ராஜாஜிக்காக ஒரு கட்டுரை எழுதுகிறாரு, தமிழ்நாட்டில் ராஜாஜிக்கு எதிராக ஒரு குழு வேலை செய்யுதுன்னு. காமராஜ் எவ்வளோ வீரர் பாருங்க, கடவுளாக நினச்ச காந்திக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு, நீங்கள் எங்களை குழுன்னு எழுதுன தப்புன்னு. காந்தி அங்கேருந்து மன்னிப்பு கேட்டு கடிதம் எழுதினார். பெரிய மனுஷன் பண்பு, தவறு பண்ணிட்டேன்னா மன்னிச்சுக்கிடுங்கய்யா. பார்லிமெண்ட்டில் அசோக் மேத்தா பேசுகிறார், நேரு கோவப்பட்டார். அசோக் மேத்தா கேட்குறார், ஏன் நேரு கோவப்பட்டேன்னு? நீங்கள் ரொம்ப அறிவாளி, நீங்கள் விமர்சிக்கும் போது என்னால் தாங்க முடியல, சாரிங்க. பார்லிமெண்ட்லேயே மன்னிப்பு கேட்குறாரு. மன்னிப்பு கேட்க மாட்டேங்கானே. ஒரு ஏட்டையா நினச்சா எஸ்பியை மாற்றிடுறானே. என்கிட்ட ஒரு ஏட்டு அன்னைக்கு சொன்னான், நான் எஸ்பியை மாற்றிடுவேன். எப்படிம்மா எப்படி என்ன, எல்லாரும் நம்ம கையிலங்க, எல்லாரும் புரியல எனக்கு. பாரதி அதை சொல்லலை. ஒரு விஷயம் சொன்னால் நேர்பட பேசோட நிறுத்தலாமே. ஒரு கடுமையான விஷயம் என்ன சொல்லுங்க, ரௌத்திரம் பழகுங்கிற. நம்மால் பிற ரௌத்திரம்னா கோபம் நினைக்கான். சினம் வேறு, ரௌத்திரம் வேறு. சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி, இனம் என்னும் ஏமப்புனை. வள்ளுவர் சொல்றாரு, எவனா கோபப்பட்டாலும் அந்த கோபம் அவனைத்தான் கொல்ல, அவன் எவன்கிட்ட கோபப்பட்டான் அவனை கொல்லாதுங்க. சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி. ரௌத்திரம்னா என்ன தெரியுமா? சிவபெருமான ருத்ரமூர்த்திம்பாங்க. தீமைகளெல்லாம் அழிப்பதற்கு கொடுக்கிற கோபத்துக்கு பேர் ரௌத்திரம். அப்போ பாரதி என்ன சொன்னா, இந்த நாட்டில் இருக்க தீமைகளெல்லாம் அழிக்கணும்டா, இளைஞர்களெல்லாம் ருத்ரமூர்த்திகளாக மாறுங்கள், தீமைகளை அழிப்பதற்கு அந்த ரௌத்திரத்தை பழகுங்கள். அந்த கோபம் இருக்கா நம்மகிட்ட? ஐயா, ரேஷன் கடையில் கியூவில் நிற்கான், அதில் ஒரு 100 கிராம் சீனி குறைய போடுவான் அவன். ஒருத்தன் பார்த்துருந்தான் அதை, ஏன்னா 100 கிராம் குறைய இருக்குங்க. உடனே அவன் என்ன சொல்கிறான், வேணா வாங்கிடலன்னா போங்க. யார் ரேஷன் கடைக்காரன். இந்த பின்னால் நிற்கவன் சொல்கிறான், இவன் எங்கே வந்தாலும் இப்படி தான் நினச்சி பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பான், எங்களுக்கு போடுங்க விளங்கு வேலை, நீ தான் கேட்க மாட்டுக்க, உனக்குன்னு ஒரு பையன் கேட்கான், அவன் கூடயா நில்லுங்களேண்டா. இந்த ஒற்று அதை தான் ஒன்றுபட்டால் வேணும். 30 கோடியும் வாழ்வோம், வீழில் 30 கோடி முழுமை. அதான் பாரதி. வாழ்ந்தா அவ்வளோ பேர் வாழ்வோண்டா, இல்லாத எல்லாரும் செத்துப்போம். ரொம்ப ஆபத்தாயிட்டு இனிமேல் ரெஸ்ட் எடுங்க. இந்த 26ஆம் தேதியை கனெக்ட் பண்ணிட்டாங்க. இந்த 26ன்னு ஒரு தேதி ஏற்கனவே கனெக்ட் பண்ணியிருக்காங்க நாட்டில், நம்மளை கனெக்ட் பண்ணுவான். அன்னைக்கு வேண்டாம், அன்னைக்கு ரொம்ப சிக்கலாயிட்டாமே, என்னமோ என் வீட்டுக்காரர் அவன் வீட்டில் போய் எழுத மாதிரி சொல்றான். மதினி ரொம்ப அழுதாங்க அண்ணாச்சிங்க. இல்லை அழலை, அவன் நல்லா தான் இருக்கான், ஏமல வேண்டாம் அண்ணாச்சி போக வேண்டாம். அதை சில பேர் ஃபேஸ்புக் எழுத வேண்டாம், 1.5 லட்சம் பேர் ஃபாலோயர். என்ன ஜெயசீலன், நான் அவனுக்கு எழுதுறேன், அது எழுத வேண்டாங்கண்ணே, அங்கே போதியும் இங்கே போதியும். நான் ஒரே ஒரு நோக்கம் என் வாழ்க்கையில் 45 வருஷம் ஒரு அரசியல் கட்சியில் இருந்தேன். அவங்களுக்காக உழைச்சேன், எல்லாம் பண்ணேன். அவங்க தராத அரியாசனத்தை என் அன்னை தமிழ் உலகம் முழுவதும் தருகிறாள். நான் உட்கார்ந்திருக்கிறேன். ஒருவேளை என் மரணம் அந்த நாற்காலியிலே நிகழ்ந்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன்.
இல்லை, எல்லா எனக்கு தெரிந்து நான் குரான் முழுமையும் படித்திருக்கிறேன், விவிலியம் படித்திருக்கிறேன், எல்லாம் அன்பைத்தானே சொல்லுது. அன்பு தான் கடவுள். அன்பேஸ்வரன் ஒரு படம் எடுத்தான் கமல், அழகாக சொல்லுவான். கடைசியில் அவனை கொல்ல வந்தவன் நல்லானோடனே இப்போ நீங்கள் தான் கடவுளுமா அன்பேஸ்வரன். எல்லா சினிமாவும் ஒரே மாதிரி. இப்போ ஒரு சினிமாவில் நல்ல செய்தின்னு சொன்னால் நீ பார்க்க மாட்டேக்கே, போகும்போதே யார் டான்ஸ் இருக்குன்னு கேட்கியே. இந்த நயன்தாரா நிறைய நல்ல படங்களை நடிக்கப்ப அந்த பிள்ளைக்கு ரொம்ப புகழ் வந்துருச்சு. இப்போ பயப்படுது. அன்னைக்கு சொல்லு, நான் ரொம்ப புகழ் வாங்க வாங்க பயப்படுறேன், அது வேணும். பாரதி எப்படி இல்லை, எட்டயபுரத்துக்குள்ளே வரான். எட்டயபுரம் மன்னர் தான் அவனுக்கு பாரதின்னு பட்டம் கொடுத்தவர். சின்ன வயசில் நான் மன்னரை தேடி போல அந்த ஊரில் இவன் ஒரு தோப்பில் வந்துட்டு மன்னரை என்னை வந்து பாருங்க, நான் மிகப்பெரிய கவி, நீ என்னை வந்து பாருங்க. இப்போ கவிங்க முறை விருதுக்கு டெல்லியில் போய் உட்காந்து விருது வாங்கிட்டு வந்துருந்தானே. நான் ஒரு மேடையில் சொன்னேன், விருது அனைத்தும் அவரே வாங்கினார், மரணம் மட்டும் தானே வந்ததுன்னு. எவனா மரணத்தை போய் வாங்குவானா? உங்கள் எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லணுமா, நமக்கு எப்போ ஒரு நாள் வாழ்க்கை முடிய போகுது. நம்ம முடிகிற பொழுது நம்ம வெற்றியாளராக இருக்கும். வாழுகிற பொழுது நீங்கள் வாழுகிறீர்கள் என்பதனை விட நீங்கள் முடிந்ததற்கு பிறகு வெற்றி அடைகிற வாழ்க்கையைத்தான் பாரதி பெற்றான். இல்லைன்னா ரஷ்ய புரட்சியை சொல்கிறான், ரஷ்யாவில் புரட்சி நடக்கு, அகாவென்று எழுந்தது வார் யுக புரட்சி கொடுங்கோலன் ஜாரனும் பேரு சேர்ந்த பாபி. அதை எது மாகாளி கண் வைத்தான். இங்கே நம்ம பூஜை பண்ணுற காளி ரஷ்யாவில் கண் வச்சு அவனுக்கு விடுதலை கொடுத்தாங்க. அப்போ நான் நினச்சேன், ஏன் நம்ம ஊரில் தானே காளி இருக்கா, இவன் இங்கே பண்ணலை அங்கே பண்ணான்னு. பாரதி சொல்கிறான், யார் செயல்படுவார்களோ அவர்களோடு தான் காளி இருப்பாள். நீங்கள் பூஜை செய்வீர்கள், கோழி தருவீர்கள், ஆடு காட்டுவீர்கள், அவளுக்கு அது தேவையில்லை. சக்தியோடு அவன் போராடுகிறானோ அவனோடு துணை நிற்க பிறந்தவள் காளி. அவன் சக்தியோடு போராடினான், காளி அங்கே போய்விட்டான். நம்ம அவளுக்கு எப்போ பார்த்தாலும் கோழி ஆடு என்ன எந்த போட்டு அது கூட நம்ம ஒரு தடவை திரும்ப திரும்ப கொடுத்தாங்க, அது புரிஞ்சுக்கிட்டாங்க. அதில் கூட ஒரு செய்தி இருக்குது தம்பி. இவன் இப்போ நம்ம சைவம் சாப்பிட்றவங்க பூஜை பண்ணோம்னா கோயில் என்ன பண்ணுவோம், வெண்பொங்கல் புளியோதரை நம்ம சாப்பிட்றத வைப்போம். அது ஒன்றும் இல்லை, கடவுள்கிட்ட என்ன சொல்ல, நீ கொடுத்தா சாப்பாடுது நன்றி, அதுக்கு வைக்கிறோம். அவங்கவுங்க என்ன சாப்பிட்றாங்களோ அதுதானே அவங்க கடவுளுக்கு வைப்பாங்க. நீ தந்த உணவு அதான் கிறிஸ்தவர்கள் சாப்பிட்றாங்க, அதே மாதிரி தான் நம்மளும் பண்ணுறோம். புரியலை சண்டை. அவரவர் தம தமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் எனடி அனைவர்கள் அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர். நம்மாழ்வார் சொல்கிறார், அவனவனுக்குன்னு ஒரு கடவுள் இருக்குது, அவன் விதிக்கு ஒரு கடவுள், அவன் விதிப்படி அவன் அந்த கடவுளை கும்பிட்றான். ஏன் சண்டை போடுறான்? அவன் சாமி அவன் கும்பிட்டு சண்டை இல்லைங்கிற. ஆனால் தமிழன்ட்டு ஒரு சிறப்பு, வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போவான், போயிட்டு அப்படி நாகூருக்கு போயிடுவான், அன்னை வேளாங்கண்ணி மூணையும் கும்பிட்டு வந்துடுவான். நம்ம சிறப்பு என்ன சொல்லலாம்னா, அவன் சொன்னான் எல்லாம் ஒரே சாமி தான். அதுதான் தென்னாடுடைய சிவனை பற்றி எந்நாட்டவருக்கும் நம்மால் சொன்னால், சிவன் தான் எல்லா நாட்டிலும் இறைவன் இருக்கான், வெவ்வேறு பேரில் இருக்கான், நான் அவனை கும்பிட்றேன்.
சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லேன்னு பாரதி சொன்னான். அதை யார் வாங்கினா? ஜியு போப். லண்டனுக்கு போயிட்டார் வயசான காலத்தில். டைரியில் மேலே தினசரி என்ன எழுதுவாரான் தெரியுமா? இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாள். கிறிஸ்தவ பாதிரியார்கள் கேட்டிருக்காங்க, இது என்ன எழுதுகிற போப்புன்னு. எல்லா கடவுளரையும் ஒரே வரியிலே சொல்கிற ஆற்றல் தமிழ் மொழிக்கு மட்டும்தான் இருக்கிறது, அதை நான் எழுதுகிறேன். நீங்கள் நம்ம எல்லாரும் திருவாசக முற்றுவதற்கு போவாங்க, நம்ம பொம்பளை எல்லாம் சோறு போடுவாங்க, அதுக்கு தான் அது. ஏன்னா அவன் கடைசியில் சொன்னான், சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சோபர்த்தான். எங்கள் மயனி போயிட்டு வருவா, திருவாசகத்தை கொஞ்சம் அர்த்தம் சொல்லணும், உங்கள் வேலையை பார்த்து போங்கன்றுவா. அவளுக்கு தெரியும், எல்லா பொம்பளையும் போனால் நானும் போனேன். மகேஸ்வர பூஜைனாலும் சோறு திங்கிறது இந்த சைவ சமயத்தில் அது ஒரு அமைப்பு. நான் மாணிக்க வாசகரை படித்தா நமக்கு குழப்பம் இருக்காது. இவங்களை எல்லாத்தையும் அவன் படிச்சிருக்கான். நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கிற கோயிலான் தன்கடன் அடியே நீ சாதல் என் கடன் பணி செய்து கிடப்பதை முன்னால் பண்ணாங்க. அதைத்தான் இவன் நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் இமைப்பொழுதும் சோராதிருத்தல் உமைக்கனே மைந்தன் கணநாதன். நம்ம என்ன சொன்னா, நீ ஊருக்கு உழைச்சிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, சாமி உன் வீட்டை பார்த்துக்கிடுவார். சில பேர் கோயிலே கிடங்கான், சாமி தனியாக அழுதுட்டு இருக்கார். என்ன நீ போகவே மாட்டேங்கான், அங்கேயே வந்து உட்கார்ந்துருக்கான், நான் படுத்த சங்கடம், இந்த நாயை பார்த்துட்டு என்ன எப்படி கும்பிட வருவானோ, உள்ள இவன் வாசல்ல இருக்கான்னு சாமி அதான் வள்ளுவன். தன்னெஞ்சறிவது பையற்க பொய்த்தவன் தன்னெஞ்சே. பக்கத்து வீட்டுக்காரன் சொல்ல வேண்டாம், உன் நெஞ்சு ஒன்றை கொண்டுருண்டா பொய் பேசாது. கோயில் பொய் எல்லாம் பேசி எல்லா தப்பு பண்ணிட்டு கோயில் கூட எப்படி போகிற? ஆனால் ரொம்ப கூட்டம் அப்பா கோயில். அந்த காலத்தில் இவ்வளோ கூட்டம் கிடையாது. ரொம்ப உண்டியலும் நிரம்பி தள்ளிடுது, உண்டியல் வச்சுக்கிட்டே இருக்கானுவோ. ஆனால் திருப்பதி சாமி தான் ரொம்ப லக்கி. லட்டு கிட்டுன்னு ஒரு காலத்தில் நான் போயிருக்கேன். என் வாழ்க்கையில் திருப்பதி சாமி கிட்ட போகும்போதெல்லாம் சங்கரன் சென்ட்ரல் மினிஸ்டர் சாராக இருந்தால் வாழப்பாடி என்ன பண்ணிடுவார், சாமி கும்பிடுதாள் நம்மால் தான் இவரை கூட பண்ணிடுவார். ஒரு 6 மந்திரி கூட போயிருக்கேன்னா எனக்கு பெருமாள்னா சாதாரணமாயிடுது. நான் மந்திரின்னா உடனே முன்னே கொண்டு விட்டுருவாங்க சாமிக்கு முன்னால். நான் பெருமாள்கிட்ட கேட்பேன், இவ்வளோ சீப்பாக நீர் வெளியே இவ்வளோ பேர் நிற்கான்னு கூட நான் முன்னே வந்துட்டேனே, நமக்கு ஒரு 10-20 லேட்டு. அந்த அரசியலில் இருக்க தப்பு போகலாமா? மகாத்மா காந்தி ஜாதிகளுக்கு எதிராக இருந்தானே எப்படின்னா குற்றாலத்தில் குளிக்க வர்றார். குளிக்க போகும்போது கேட்குறாரு, ஹரிஜனங்களை இங்கே குளிக்க விடுவாங்களா? இல்லைன்னு. அப்போ நான் குளிக்கலன்னு. நான் அதனால தான் அவரை பார்த்து இவன் வியந்து போகிறான் பாரதி, எப்படி உன்னால் இது முடிஞ்சது? தன்னுயிர் போல பிறனுயிர் எண்ணும், எப்படியா இன்னொரு உயிர் என் உயிர் மாதிரி நம்ம அதுதானே உலகம் போகிறான்னு சொல்லிச்சு ஜீசஸ் சொன்னார். அவரையும் சிலுவையில் தான் நடிச்சிருக்கானுவா. நபிகள் நாயகத்து காலத்துலேயும் ஒட்டத்து குடல் மாலையெல்லாம் போட்டு சங்கடப்படுத்திருக்கான் அவரையும். நிம்மதியாக யாரும் நல்லதே சொல்ல விட மாட்டானுவோ. ஒன்று கொன்னுருவான், இல்லைன்னா அடிப்பான்.
நம்ம பத்திரிகைகள் நமக்கு இந்த செய்தி இப்போ 150வது ஆண்டு விழா காந்திக்கு அவரை பற்றி நிறைய எழுதலாமே. நிறைய தி இந்துல தினசரி ஏதாவது 3 கட்டப்படுறாங்க. காந்தி ஏன் தேவை நமக்கு? அவர் சொல்லாரு, ஜனவரி 1ஆம் தேதி நான் எழுதின கட்டுரையை படிச்சுட்டு என்கிட்ட சண்டை போடாத, மார்ச்சில் பாரு என் அறிவு வளர்ந்து நான் வேற எழுதியிருக்கேங்கார். என் அறிவு வளருது. முதல்ல ஜாதி அமைப்பு ஒத்துக்கிட்டா கிடையாது, ஜாதி அமைப்பு ஒத்துக்கிடவே இல்லை பாரதி. காந்தி ராஜாஜிக்காக ஒரு கட்டுரை எழுதுகிறாரு, தமிழ்நாட்டில் ராஜாஜிக்கு எதிராக ஒரு குழு வேலை செய்யுதுன்னு. காமராஜ் எவ்வளோ வீரர் பாருங்க, கடவுளாக நினச்ச காந்திக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு, நீங்கள் எங்களை குழுன்னு எழுதுன தப்புன்னு. காந்தி அங்கேருந்து மன்னிப்பு கேட்டு கடிதம் எழுதினார். பெரிய மனுஷன் பண்பு, தவறு பண்ணிட்டேன்னா மன்னிச்சுக்கிடுங்க. பார்லிமெண்ட்டில் அசோக் மேத்தா பேசுகிறார், நேரு கோவப்பட்டார். அசோக் மேத்தா கேட்குறா, ஏன் நேரு கோவப்பட்டேன்னு? நீங்கள் ரொம்ப அறிவாளி, நீங்கள் விமர்சிக்கும் போது என்னால் தாங்க முடியல, சாரிங்க. பார்லிமெண்ட்லேயே மன்னிப்பு கேட்குறாரு. மன்னிப்பு கேட்க மாட்டேங்கானே. ஒரு ஏட்டையா நினச்சா எஸ்பியை மாற்றிடுறானே. என்கிட்ட ஒரு ஏட்டு அன்னைக்கு சொன்னான், நான் எஸ்பியை மாற்றிடுவேன். எப்படி என்ன எல்லாரும் நம்ம கையிலங்க, எல்லாரும் புரியல எனக்கு. பாரதி அதை சொல்லலை. ஒரு விஷயம் சொன்னால் நேர்பட பேசோட நிறுத்தலாமே. ஒரு கடுமையான விஷயம் என்ன சொல்லுங்க, ரௌத்திரம் பழகுங்கிற. நம்மால் பிற ரௌத்திரம்னா கோபம் நினைக்கான். சினம் வேறு, ரௌத்திரம் வேறு. சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி, இனம் என்னும் ஏமப்புனை. வள்ளுவர் சொல்லாரு, எவனா கோபப்பட்டாலும் அந்த கோபம் அவனைத்தான் கொல்ல, அவன் எவன்கிட்ட கோபப்படுறான் அவனை கொல்லாதுங்க. சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி. ரௌத்திரம்னா என்ன தெரியுமா? சிவபெருமான ருத்ரமூர்த்திம்பாங்க. தீமைகளெல்லாம் அழிப்பதற்கு கொடுக்கிற கோபத்துக்கு பேர் ரௌத்திரம். அப்போ பாரதி என்ன சொன்னா, இந்த நாட்டில் இருக்க தீமைகளெல்லாம் அழிக்கணும்டா, இளைஞர்களெல்லாம் ருத்ரமூர்த்திகளாக மாறுங்கள், தீமைகளை அழிப்பதற்கு அந்த ரௌத்திரத்தை பழகுங்கள். அந்த கோபம் இருக்கா நம்மகிட்ட? ஐயா ரேஷன் கடையில் கியூவில் நிற்கான், அதில் ஒரு 100 கிராம் சீனி குறைய போடுறான் அவன். ஒருத்தன் பார்த்துருந்தான் அதை, ஏன்னா 100 கிராம் குறைய இருக்குங்க. உடனே அவன் என்ன சொல்கிறான், வேணா வாங்கிடலன்னா போங்க. யார் ரேஷன் கடைக்காரன். இந்த பின்னால் நிற்கவன் சொல்கிறான், இவன் எங்கே வந்தாலும் இப்படி தான் நினச்சி பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பான், எங்களுக்கு போடுங்க விலங்கு வேலை, நீ தான் கேட்க மாட்டுக்க, உனக்குன்னு ஒரு பையன் கேட்கான், அவன் கூடயா நில்லுங்களேண்டா. இந்த ஒற்று அதுதான் ஒன்றுபட்டால் வேணும். 30 கோடியும் வாழ்வோம், வீழில் 30 கோடி முழுமை. அதான் பாரதி. வாழ்ந்தா அவ்வளோ பேர் வாழ்வோண்டா, எல்லாரும் செத்துப்போம் சொன்னா இல்லையா? தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவோம்னா அது ஜெகம்னா என்னது? உலகமா இல்லை. இந்த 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 ஏழைகளுக்கு வருகிற துன்பங்களுக்கெல்லாம் காரணமாக பணங்களை பதுக்கி வைத்திருக்கிறார்களே பெரியவர்கள், அந்த உலகத்தை அழிப்போங்க.
என்னெல்லாம் சொல்லாம பாருங்க. இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் எண்ணரும் தரும் நாடு, கனியும் கிழங்கும் காய்கறிகளும் கணக்கின்றி தரும் நாடு, நித்த நித்தம் கணக்கின்றி தரும் நாடும். எப்போதும் கடைசியில் தான் குடிப்பேன், மூடி வை. போனதுக்கப்புறம் பாட்டில் கொண்டு வந்ததுக்கு அது சரியாயிட்டு கேளுங்க. கொஞ்சம் உடம்பெல்லாம் செல்லலைன்னா 3 மணி நேரம் பேச ஒன்றுமே வச்சாது. அதுக்கே வருத்தப்படுவானே, என்னாச்சு தண்ணியே குடிக்காம 3 மணி நேரம் பேசல, டக்குன்னு ஆர்ட்டில் ஏதாவது ஆயிரும் தானே. அதாவது நமக்கு ஏதாவது ஆகணும்னு ஒரு டீம் இருக்கான் வீட்டுக்குள்ளே, நமக்கு தெரிய மாட்டேன். ஆனால் திருநகராக சொல்லிடுவானு, அவனால வச்சுக்கிட முடியாது. என்னாச்சு கொஞ்சம் பார்த்து என்ன, நம்ம பங்களா வாசல் நிற்போம், சைக்கிளில் போவோம். நான் என்ன கேட்கேன், கல்யாணம் காயம் கொடுக்கணும் வீட்டிலேருந்து நம்ம பேர் எழுதி கொண்டு போனால் சரவணு அங்கே பார்த்தோன்னே இறங்கி ஸ்டாண்ட் போட்டு பேர் எழுதும். அயோக்கியத்தனமாக இல்லையா, நமக்கு கோவம் வந்துடும். இதெல்லாம் போயிரு போயிருன்றேன், நீட்டுவான். சரி என்னன்னு நல்லா இருக்கேன் என்னாச்சு, இங்கேயா மெட்ராஸா? இங்கே தான் இருக்கு. பிள்ளைகள் அவங்க 2 பேரும் மெட்ராஸில் இருக்காங்க. அப்படி என்னாச்சு, பிள்ளைகளுக்கு உங்களுக்கு பேச்சுவார்த்தை உண்டான்னு கேட்போம். இவனா இந்த மாவட்டம் சரவண ரொம்ப பயம் எனக்கு. ஆனால் ஒன்று, இங்கே இருந்தால் தான் அறிவாக இருக்க முடியும். இவ்வளோ அயோக்கியமத்தில் இருந்தால் தானே அறிவு சரியாக வேலை செய்யும். பயந்துக்கிட்டு இப்படியே கேட்பான். அப்புறம் சொல்லலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உடம்பு நல்லா இருக்கலாம் அண்ணாச்சி, காலைல எக்ஸசைஸ்லாம் பண்ணுறேன் இல்லாமல். இன்னும் சைக்கிள் ஏறும்போது சொல்லலாம், அண்ணாச்சி திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்தாலும் வரும்ட்டு போவோம். எதுக்கு ஒரு மனுஷன் இப்படி பேசுவானுக்கு என்ன ஆப்பது? ஏ நான் சொல்கிறேன் கேளு, எனக்கு தெரியலடா. எங்கள் அப்பா பக்கத்துலேருந்து படித்தேன், வீட்டுக்கு எல்லோரும் வாரியார் வருவாங்க, ஆசாஞ்சா எல்லா தமிழரும் ஏறுவாங்க. அப்பாட்டே படித்து படித்து அவங்க ஒரு வெண்பா சொல்லி நான் சொல்லலைன்னா அடுத்த வெண்பாக்கு போன்றுவாங்க. வெண்பா ஒரு காலில் கல்லானே வெள்ளோலை கண்பார்க்க கையால் எழுதானே பெண்பாபி பெற்றாளை பெற்றாள் பெரும்பிளையா பெற்றாள். ஒரு தடவை வெண்பா கேட்டு சொல்லனா விடியா அடுத்த வெண்பாக்கு போவாங்க. அப்படி வளர்த்தாங்க. நான் படித்தேன். அப்பா அப்பாட்ட கேட்குறேன், 10 முடிச்சுட்டேன், நான் வேறு படிக்க விடாமல் நீ ஏன் தடுத்துட்டீங்கன்னு. ஒரே வார்த்தையில் பறிச்சு, நீ உலக புகழ் பெற போகிற, உனக்கு அது தெரியாது, உங்கள் அண்ணன்லாம் ஸ்டேட் பேங்கில் பெரிய அதிகாரியாக இருப்பான், ஆனால் அவங்க அறிமுகமாகும்போது உனக்கு அண்ணன் தான் அறிமுகமாவாங்க, எங்கேயும் அவங்க தம்பியை நீ அறிமுகமாட்டேன்னு சொன்ன. எதுக்கு பானு வாக்கில் வேலண்டா, 5ல் புதனுங்க எதுவும் 6ல் சூரியன் செவ்வாயும், அம்மா பேர் அப்பா பேர்லாம் உலகத்துக்கு நீ தான் கொண்டு போகிறேன்னாங்க. நடந்தது. சிங்கப்பூர் பிரதம மந்திரி வீட்டில் கூட நம்மளை ஏன் சாப்பாடு கொடுக்கான்? நான் அங்கே போனாலும் கரெக்டாக அந்த முள்ளு ஸ்பூன்லாம் தூக்கி தூர வச்சுட்டு கைட்டு சாப்பிட்றேன். நம்ம ஆட்கள் முட்டாளாக தாங்க, இட்லிலாம் ஸ்பூன்ட்டு சாப்பிடுவானுவா, தோசை எப்படி சாப்பிடுவ? அது வந்தோடனே மடக்கிட்டு கிடக்கானோ. நான் சொன்னேன், ஏல கைட்டு சாப்பிடல, எதுக்கு அவன் வச்சான்னா நீ ஏன் சாப்பிடுற? அவன் அவன் நாட்டு முறையை வைக்கான், அவன் ஈஸியாக சாப்பிடுவான். சைனீஸ் அந்த அரிசி சாப்பிட்ற பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்பீடாக சாப்பிடுவான். நான் இன்னும் போக வேண்டிய நாடு ரஷ்யாவும் ஜப்பானும் தான், ஃபின்லாண்ட், மற்ற எல்லா நாடும் போயிட்டு வந்துட்டேன். அதுக்கே திருநெல்வேலியில் ஒரு 50 பேர் தூக்கம் இல்லாமல் இல்லை தான்.
நான் யாருன்னு சொல்ல மாட்டேன், சம்ம பிள்ளைக்கு தெரியும் அது என்ன ஏமான்னு. இல்லை அமெரிக்காவுக்கு தான் போயிட்டு வந்துட்டானாமே. இல்லை நான் சொல்கிறேன் கேளுங்கடா, அழுக்காறு எனும் ஒரு பாவிங்கிறார் வள்ளுவர். மற்ற குற்றம்லாம் செஞ்சா பாவி, ஆனால் பொறாமங்கிற குற்றம் அதுவே பாவிங்கார். அதை செய்கிறவன் கொடும்பாவி. அழுக்காறு ஒரு பாவி திருச்சுற்று தீ ஒழி வைத்து விடும். இப்போ ஏன் வாழப்பாடின்னு ஒரு ஊர் இருக்கார், ஒரு டாக்டர் இருக்கார் எனக்கு அங்கே இருக்கான். அந்த பையங்க இப்போ என்ன சொல்கிறான், சீசன் கட்டாமல் ஏற்காட்டில் நாங்கள் ரூம் போட்டுருவோம் ஐயா, திருக்குறளுக்கு பூரா நீங்கள் உரை எழுதிட்டு போயிடணும் எங்களுக்காக, எல்லா செலவும் நாங்கள் பண்ணிக்கிறோங்க, திருநெல்வேலியில் விட மாட்டேங்கண்ணே. என்னாச்சே ரொம்ப ஆபத்தாயிட்டு இனிமேல் ரெஸ்ட் எடுங்கங்க. இந்த 26ஆம் தேதியை கனெக்ட் பண்ணிட்டானுவோ. இந்த 26ன்னு ஒரு தேதி ஏற்கனவே கனெக்ட் பண்ணியிருக்கானோ நாட்டில், நம்மளை கனெக்ட் பண்ணுவான். அண்ணாச்சி வேண்டாம், அன்றைக்கி ரொம்ப சிக்கலாயிட்டாமே, என்னமோ என் வீட்டுக்காரர் அவன் வீட்டில் போய் அழுத மாதிரி சொல்லுவான். மதியம் ரொம்ப அழுதாங்க அண்ணாச்சிங்க. இல்லை அழலை, அவன் நல்லா தான் இருக்கான், ஏமல வேண்டாம் அண்ணாச்சி போக வேண்டாம். அதை சில பேர் ஃபேஸ்புக் எழுத வேண்டாம், 1.5 லட்சம் பேர் ஃபாலோவர். என்ன ஜெயசீலன், நான் அவனுக்கு எழுதுறேன், அதை எழுத வேண்டாங்கண்ணே, அங்கே போதியும் இங்கே போதியும். நான் ஒரே ஒரு நோக்கம் என் வாழ்க்கையில் 45 வருஷம் ஒரு அரசியல் கட்சியில் இருந்தேன், அவங்களுக்காக உழைச்சேன், எல்லாம் பண்ணேன். அவங்க தராத அரியாசனத்தை என் அன்னை தமிழ் உலகம் முழுவதும் தருகிறார். நான் உட்கார்ந்திருக்கிறேன். ஒருவேளை என் மரணம் அந்த நாற்காலியிலே நிகழ்ந்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன். தமிழ் பேசும்போது போகாதங்கண்ணே அன்னைக்கு சிலப்பதிகாரமும் படிச்சிருக்கேங்க. படித்தேன்டா சிலப்பதிகாரமும் சிலப்பதிகாரத்தை நான் தான் முத முதல்ல அந்த தேராமன்னான் இருக்குல்ல சரவணே, இந்த வாத்தியாரெல்லாம் நம்ம தான் அறிவில்லாத அரசனேன்றோம். அப்படி இல்லை, அது கூட பெரிய செய்தி இளங்க வைக்கிறான். அந்த பிள்ளை தேராமன்னான்னு எதுக்கு சொல்லுன்னா, கையில் சிலம்போடு நிற்கிறேன், உன் முன்னால் வந்து நிற்கிறேன், நீ கூட்டு தான் வந்து நிற்கிறேன், உன் வாயிருக்காவல்னு என்னை வந்து சொல்லும்போது உனக்கு ஏதோ ஒரு யமன் வந்திருக்க மாதிரி தெரியுதுன்னு சொல்லியிருக்கான். அப்புறம் என்னை பார்த்து நீர்வார்கண்ணே என் முன் வந்தோ யாரையோ மடக்கொடியோங்கிறிய தேராமன் தான். அவ சொல்கிறா, நேற்று தான் ஒத்த சிலம்போட வந்த ஒருத்தனை கொல்ல சொல்லி நீ உத்தரவு போட்ட, அப்படி ஒருத்தர் செத்து இருக்கும்போது கையில் சிலம்போட ஒரு பெண்ணு வந்து நிற்கான்னா, நான் அந்த கொலைக்களத்திலேயே சூரியன்கிட்ட கேட்டேன், காய்கதிர் செல்வனே என் கண்மன் கல்வனான்னு இல்லைன்னா நீ ஒற்றர்களை வச்சு அரசு நடத்துகிறதா இருந்தா இந்த செய்தி உனக்கு வந்திருக்கும், இந்த செய்தி உனக்கு வந்திருந்தா என்னை பார்த்தோன்னே அப்படி கேட்க மாட்டேன் தேராமன் தான். உன் ஊருக்குள்ளே சுற்றி இருந்தேன் அந்த பெண்டீர் முண்டுகள் பெண்டீர் முண்டுகள் உண்ட உடனர் உருகுரை தாங்குறோம் பெண்டீர் முண்டுகள் சான்றோர் உன் ஊரில் சுற்றி வந்தேன். உன் ஊர் பெண்கள் சொன்னாங்க, வம்ப பெருந்தெய்வம் வந்தது போல் நம்ம அழிக்காத ஒரு பெரிய தெய்வம் வந்திருக்குன்னு பேசினாங்க. ஒற்றர்களை வச்சு ஆட்சி நடத்த உனக்கு அந்த செய்தி வந்திருக்கணும். அந்த செய்தி வந்தால் பிறகு எப்படி நீர்வாருக்குன்னு அதான் தேராமன். இப்படி சொல்லி கொடுக்கணும்ல.
வினை செய்வார் தஞ்சுற்றம் வேண்டாதாரென்றாம் கனைவரையும் ஆராய்வ தொற்று முயூவ விளக்க உரை. தம்முடைய தொழிலைச் செய்கின்றவர் தம் சுற்றத்தார் தம் பகைவர் என்று கூறப்படும் எல்லாரையும் ஆராய்வதே ஒற்றரின் தொழிலாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அரசு பணியாளர், ஆளும் கட்சி, அதன் எதிர்க்கட்சியினர், அயலவர் என்று அனைவரின் சொல் செயல் கொண்டு அவர்தம் மனக்கருத்தை அறிபவரே ஒற்றர். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசில் உளவறியும் ஒற்றர் வேலை பார்ப்பவர்கள் வேண்டியவர், வேண்டாதவர், சுற்றத்தார் என்றெல்லாம் பாகுபாடு கருதாமல் பணிப. வினை செய்வார் தஞ்சுற்றம் வேண்டாதாரென்றாம் கனைவரையும் ஆராய்வ தொற்று முயூவ விளக்க உரை. தம்முடைய தொழிலைச் செய்கின்றவர் தம் சுற்றத்தார் தம் பகைவர் என்று கூறப்படும் எல்லாரையும் ஆராய்வதே ஒற்றரின் தொழிலாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அரசு பணியாளர், ஆளும் கட்சி, அதன் எதிர்க்கட்சியினர், அயலவர் என்று அனைவரின் சொல் செயல் கொண்டு அவர்தம் மனக்கருத்தை அறிபவரே ஒற்றர். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசில் உளவறியும் ஒற்றர் வேலை பார்ப்பவர்கள் வேண்டியவர், வேண்டாதவர், சுற்றத்தார் என்றெல்லாம் பாகுபாடு கருதாமல் பணிப. வினை செய்வார் தஞ்சுற்றம் வேண்டாதாரென்றாம் கனைவரையும் ஆராய்வ தொற்று முயூவ விளக்க உரை. தம்முடைய தொழிலைச் செய்கின்றவர் தம் சுற்றத்தார் தம் பகைவர் என்று கூறப்படும் எல்லாரையும் ஆராய்வதே ஒற்றரின் தொழிலாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அரசு பணியாளர், ஆளும் கட்சி, அதன் எதிர்க்கட்சியினர், அயலவர் என்று அனைவரின் சொல் செயல் கொண்டு அவர்தம் மனக்கருத்தை அறிபவரே ஒற்றர். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசில் உளவறியும் ஒற்றர் வேலை பார்ப்பவர்கள் வேண்டியவர், வேண்டாதவர், சுற்றத்தார் என்றெல்லாம் பாகுபாடு கருதாமல் பணிப. வினை செய்வார் தஞ்சுற்றம் வேண்டாதாரென்றாம் கனைவரையும் ஆராய்வ தொற்று முயூவ விளக்க உரை. தம்முடைய தொழிலைச் செய்கின்றவர் தம் சுற்றத்தார் தம் பகைவர் என்று கூறப்படும் எல்லாரையும் ஆராய்வதே ஒற்றரின் தொழிலாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அரசு பணியாளர், ஆளும் கட்சி, அதன் எதிர்க்கட்சியினர், அயலவர் என்று அனைவரின் சொல் செயல் கொண்டு அவர்தம் மனக்கருத்தை அறிபவரே ஒற்றர். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசில் உளவறியும் ஒற்றர் வேலை பார்ப்பவர்கள் வேண்டியவர், வேண்டாதவர், சுற்றத்தார் என்றெல்லாம் பாகுபாடு கருதாமல் பணிப. வினை செய்வார் தஞ்சுற்றம் வேண்டாதாரென்றாம் கனைவரையும் ஆராய்வ தொற்று முயூவ விளக்க உரை. தம்முடைய தொழிலைச் செய்கின்றவர் தம் சுற்றத்தார் தம் பகைவர் என்று கூறப்படும் எல்லாரையும் ஆராய்வதே ஒற்றரின் தொழிலாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. அரசு பணியாளர், ஆளும் கட்சி, அதன் எதிர்க்கட்சியினர், அயலவர் என்று அனைவரின் சொல் செயல் கொண்டு அவர்தம் மனக்கருத்தை அறிபவரே ஒற்றர். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசில் உளவறியும் ஒற்றர் வேலை பார்ப்பவர்கள் வேண்டியவர், வேண்டாதவர், சுற்றத்தார் என்றெல்லாம் பாகுபாடு கருதாமல் பணிப வினை செய்வார் தஞ்சுற்றம் வேண்டாதாரென்றாம் கனைவரையும் ஆராய்வ தொற்று முயூவ விளக்க உரை. தம்முடைய தொழிலைச் செய்கின்றவர் தம் சுற்றத்தார், தம் பகைவர் என்று கூறப்படும் எல்லாரையும் ஆராய்வதே ஒற்றரின் தொழிலாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அரசு பணியாளர், ஆளும் கட்சி, அதன் எதிர்க்கட்சியினர், அயலவர் என்று அனைவரின் சொல் செயல் கொண்டு அவர்தம் மனக்கருத்தை அறிபவரே ஒற்றர். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசில் உளவறியும் ஒற்றர் வேலை பார்ப்பவர்கள் வேண்டியவர், வேண்டாதவர், சுற்றத்தார் என்றெல்லாம் பாகுபாடு கருதாமல் பணிப வினை செய்வார் தஞ்சுற்றம் வேண்டாதாரென்றாம் கனைவரையும் ஆராய்வ தொற்று முயூவ விளக்க உரை. தம்முடைய தொழிலைச் செய்கின்றவர் தம் சுற்றத்தார், தம் பகைவர் என்று கூறப்படும் எல்லாரையும் ஆராய்வதே ஒற்றரின் தொழிலாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அரசு பணியாளர், ஆளும் கட்சி, அதன் எதிர்க்கட்சியினர், அயலவர் என்று அனைவரின் சொல் செயல் கொண்டு அவர்தம் மனக்கருத்தை அறிபவரே ஒற்றர். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசில் உளவறியும் ஒற்றர் வேலை பார்ப்பவர்கள் வேண்டியவர், வேண்டாதவர், சுற்றத்தார் என்றெல்லாம் பாகுபாடு கருதாமல் பணிப வினை செய்வார் தஞ்சுற்றம் வேண்டாதாரென்றாம் கனைவரையும் ஆராய்வ தொற்று முயூவ விளக்க உரை. தம்முடைய தொழிலைச் செய்கின்றவர் தம் சுற்றத்தார், தம் பகைவர் என்று கூறப்படும் எல்லாரையும் ஆராய்வதே ஒற்றரின் தொழிலாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அரசு பணியாளர், ஆளும் கட்சி, அதன் எதிர்க்கட்சியினர், அயலவர் என்று அனைவரின் சொல் செயல் கொண்டு அவர்தம் மனக்கருத்தை அறிபவரே ஒற்றர். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசில் உளவறியும் ஒற்றர் வேலை பார்ப்பவர்கள் வேண்டியவர், வேண்டாதவர், சுற்றத்தார் என்றெல்லாம் பாகுபாடு கருதாமல் பணிப வினை செய்வார் தஞ்சுற்றம் வேண்டாதாரென்றாம் கனைவரையும் ஆராய்வ தொற்று முயூவ விளக்க உரை. தம்முடைய தொழிலைச் செய்கின்றவர் தம் சுற்றத்தார், தம் பகைவர் என்று கூறப்படும் எல்லாரையும் ஆராய்வதே ஒற்றரின் தொழிலாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அரசு பணியாளர், ஆளும் கட்சி, அதன் எதிர்க்கட்சியினர், அயலவர் என்று அனைவரின் சொல் செயல் கொண்டு அவர்தம் மனக்கருத்தை அறிபவரே ஒற்றர். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசில் உளவறியும் ஒற்றர் வேலை பார்ப்பவர்கள் வேண்டியவர், வேண்டாதவர், சுற்றத்தார் என்றெல்லாம் பாகுபாடு கருதாமல் பணிப வினை செய்வார் தஞ்சுற்றம் வேண்டாதாரென்றாம் கனைவரையும் ஆராய்வ தொற்று முயூவ விளக்க உரை. தம்முடைய தொழிலைச் செய்கின்றவர் தம் சுற்றத்தார், தம் பகைவர் என்று கூறப்படும் எல்லாரையும் ஆராய்வதே ஒற்றரின் தொழிலாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. அரசுப் பணியாளர், ஆளும் கட்சி, அதன் எதிர்க்கட்சியினர், அயலவர் என்று அனைவரின் சொல், செயல் கொண்டு அவர்தம் மனக்கருத்தை அறிபவரே ஒற்றர். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசில் உளவறியும் ஒற்றர் வேலை பார்ப்பவர்கள், வேண்டியவர், வேண்டாதவர், சுற்றத்தார் என்றெல்லாம் பாகுபாடு கருதாமல் பணிப.